படிக்க மட்டும் தான் முடிஞ்சது, புரியல.
அந்த ரீப்பர்னு ஒரு கோடாலி இருக்குல்ல,
ஆமா.
அது வந்து நீ நாக்கு வச்சினா மூணு செகண்ட்ல அஞ்சு செகண்ட்ல கொன்றும் அதுவே.
அப்ப அந்த கேரக்டர் யாரும் வந்து எப்படி தனியா கேரக்டர் தானே?
அது எல்லா கன்னுக்குமே ஆகும். அஞ்சு செகண்டுக்குள்ள கொன்றும். அதே மிச்சம் உனக்கு ஹெச்பி தரும். அறுபது ஹெச்பி தரும்.
அப்ப அப்ப அந்த கோடாலி தான் எடுக்கணும். அந்த ஃபர்ஸ்ட்ல இருக்குது அந்த கோடாலி தான் எடுக்கணும்.
ஆ இன்னொன்னு வந்து இருக்குது, எனிமிக்கு லோ டேமேஜ் ஆச்சுன்னா அந்த வாய் மாதிரி இருக்குல்ல,
ம்.
அது வந்துச்சுன்னா அந்த எனிமிக்கு லோ டேமேஜ்னா இருக்கிற இடத்த அப்படியே அக்யூட்டா பின் பண்ணும்.
பார்த்தா பார்த்தா அதை வேணா யூஸ் பண்ணி பிஆர்ல ஒரு அதான் சொன்னல பீக்ல ஆறு கில் அடிச்சேன் அந்த கே அந்த பவர் யூஸ் பண்ணி தான் என்னன்னே தெரியாம ஆன் பண்ணி விட்டேன்.
ஆ
ஆனா எனிமி எங்க ஓடி வரான்லாம் நல்லா தெரிஞ்சுது.
சரி சரி.
பீமா சக்திடா தெய்வம்டா, யாரா அது யோசிச்சு குதிச்சது பீமா சக்தியில?
இவர்தான் நம்ம நம்பால் தான்.
பீமா சக்தியில குதிக்கணும்னு தெரிஞ்சிருக்கு பாரு அவருக்கு.
ஓ கேக்குதா ப்ரோ?
ஹலோ
கேக்குது ப்ரோ.
ம்.
ஏய் யார் மைக் ஆன் பண்ணுங்க யார்? நாங்க ரெண்டு பேரும் மட்டும் கத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் ஒரு ஆன்ல தான் இருக்குது.
ஹலோ, யாரு?
ஓ சின்ன பையனாடா?
ஆ,
ஆனா வாய்ஸ் நல்லா இருக்கு. ஜூஸ் அந்த கோடாலி தானே சொன்னேன். செலக்ட்.
ஆ கோடாலி கோடாலி.
அது டீம் மொத்தத்துக்கும் வந்துருமா ஆன் பண்ணா நம்ம?
இல்லடா அது அந்த ஆஹா நான் நீ அடிக்கிறது மட்டும்தான். அதுவும் இல்ல, எப்படி சொல்றது, அதையும் நீ எடுத்து வச்சிருக்கணும்.
ஏ அது காலியாக போகுதுடா அதுக்குள்ள.
காலியாக போகுது, அது காலியாகாதுடா.
ஏ இல்லடா, மேல கீழே நோட் பண்ணினா தெரியும், அது ஏதோ லோட் மாதிரி ஆகுது, லோட் ஆகுற மாதிரி இருக்கு பாக்க.
போன பாரு ப்ரோ, எனிமி எங்கன்னு பாரு ப்ரோ.
அது சிஎஸ்ல நான் இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் இதுல.
நான் ட்ராக்கர் எடுத்துக்கோ.
மச்சான் எனக்கு ஏசி எல்லாம் இருக்குது, நான் போய் அட்டாக் ஆடுறேன். பை.
ஆ போ போ போ.
நான் ட்ராக்கர் வச்சுக்கிறேன்.
அப்ப இப்ப நான் செத்துருவேன்டா, என்ன தூக்கி விடுறாங்கிற.
ஆஹ் புரிஞ்சா சரி.
ப்ரோ மேல ஒருத்தன் ரிவைவ் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ போலாம் ப்ரோ போலாம்.
கனவிலும் நல்ல காதல்.
உன் எப்படி காட்டுது?
உம், ஏய் அவனை நான் அடிக்கிறான், நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன். என்கிட்ட கில் இல்ல, மொட்டை கில்ல இருக்கிறேன் நான்.
அடிங்க.
நாங்க மட்டும் என்ன பதினஞ்சு கிலோ வச்சிருக்கோம்.
நீ எல்லாம் பிளேயர் மச்சான், நான் அப்படியா? நான் ஒரு நூபு.
அடிங்க அடிங்க, அந்த கக்காஷி அடிச்சு கொள்ளுங்க.
ஏ டேமேஜ் அவனுக்கு. சூப்பர் மச்சான், தெய்வம் மாதிரி ஒருத்தன். என்ன கில் எனக்கு வரல, டேமேஜ் மட்டும் தான் கொடுத்தேன்.
ஓ ஓ இல்ல
இருபத்தி ரெண்டு டேமேஜ்ல ஒருத்தன் கில் வச்சுக்கிறானா எவ்வளவு பெரிய பிளேயரா இருப்பான் யோசிச்சு. அவன் ஸ்குவாடர்லயே பண்ணிட்டான்.
திறமை வேணும் நமக்கு, அந்த திறமை இல்ல. அந்த ஒய் எடுத்துக்க, அந்த ஒய் எடுத்துக்க, யாராவது எடுத்துக்கங்க.
ஏ எனக்கு ஏடபிள்யூ, எனக்கு ஏடபிள்யூ, எனக்கு ஏடபிள்யூ.
இருந்துச்சுன்னா கொடுக்கணும்.
சரி.
எனக்கு ஏட எனக்கு ஏடபிள்யூமும் ஏ ஃபோர் ஸ்கோப் இருக்கு, யாருக்கு வேணும்? இதுல இந்த பொட்டிக்குள்ள கிடக்குது.
எனக்கு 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 எனக்கு
இந்தா இந்த பொட்டிக்குள்ள கிடக்குது. நான் தான் கீழே போட்டேன். எனக்கு எனக்கு ஒரு thanks அப்படியே அப்புறமா சொல்லிடு. மச்சான் ஒரு டிராப் போட்டு எனக்கு ஒரு இதே ஸ்னைப்பர் மட்டும் எடுத்து கொடுத்து போடா. எனக்கு ஸ்னைப்பர் இல்லடா.
ஆ இரு வரேன் அப்படின்னு.
வா பீக்கு அட்டாக் போலாம், நான் அப்படியே கவர் தரேன்.
அதான்டா ஒரு வெஹிக்கிள் எடுத்துட்டா ப- டக்குன்னு போயிடலாம்.
ஏய் இந்த ஜிப்லைன் பிடிச்சாலே போயிடலாம்டா, வாடா. வெஹிக்கிள் அது இதுன்னா வேடிக்கை பார்த்துருந்தா வெறியா வரும். வா ஜிப்லைன் பிடிச்சி போவோம், கில்லு தான் முக்கியம்.
அது
நீங்க போறதுக்குள்ள ஃபைட்டே முடிஞ்சிருவாங்க, அப்புறம் வெறியா ஆயிடும். ஏய் அவன் எனிமி போடுறான்.
எனிமிடா எனிமிடா எனிமிடா.
ஏ ஒன் ஃபிஃப்டிடா பைத்தியக்காரன், ஒன் ஃபிஃப்டியா?
இதுல வேற இறங்க தெரியல.
ஆனா தற்கூரி இறங்க தெரியாதா?
ஏய் டேமேஜ்டா டேமேஜ்டா ப்ரோ, வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ, நாலாம் நம்பர். ஏய் அதுல டக்குன்னு இறங்க தெரியலடா ப்ரோ, வா ப்ரோ நாலாம் நம்பர் வால்லாம் போட்டுருக்கலையா?
அதே யார் ரிவே பண்ணி விட்டுவாங்க, ரிவே பண்ணி விட்டுவாங்க. இரு இரு. அது அந்த செகண்ட்ல கொன்னுடும்டா எப்படியும் உன்னை விடு. அந்த பவர் உனக்கு இல்ல ப்ரோ.
யோ நான் சாக மாட்டேயா, வாங்கயா.
ரிவே பண்ணி விட்டு போ ப்ராய். பாய் ஒன்னா நம்பர் ரிவே பண்ணி விட்டு போ, செத்துற போறான்.
ஓ அவனை ரிவ்யூ பண்ணாதீங்க.
அதுக்கு இல்ல, ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டீங்கன்னா ஓகே. அந்த இன்னொருத்த கொண்டுட்டான்னா எனக்கு ஆடவே தெரியல. ஆ ரைட்டு,
கண்டிப்பா வர உனக்கு.
காப்பாத்துங்கடா. உனக்கு பொட்டியில ஏடபிள்யூ இருக்கான்னு பாருங்கடா. எதுவுமே இல்லாத பொட்டியே நக்கிட்டே இருக்கானுங்க. மச்சான் ஏடபிள்யூ வேண்டா, எங்கேயோ பாத்தீங்கன்னா மார்க் பண்றா.
ஏடபிள்யூமா வர வழியிலே ஒன்று கிடந்துச்சு.
டேய் டேய் மார்க் பண்ணி விட்டுவாடா அப்படியே வர மாதிரில.
இந்த வீட்டுக்குள்ள இருக்கும் பாத்துக்க.
ப்ரோ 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 அந்த பொட்டியில கை வைக்காத.
பை.
ஒன்னா நம்பர் ஏடபிள்யூ இருக்கு, அதை மட்டும் விட்டுரு.
ஓ அதை எடுங்க ப்ரோ. பெரிய இவன்
ஏய் எங்க இருக்கு? எந்த வீட்டுல?
என்னாச்சு?
பின் பண்ணியிருக்கேன் பாரு. கொடுங்க ப்ரோ. ப்ரோ நீங்க அவன் சொல்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க, அவனை கண்டுக்காதீங்க.
வேற ஏதாச்சும் பேசுறதே கேட்க மாட்டேங்கிறீங்க.
அப்புறம் மேட்ச் கடைசியில வருத்தப்படுது.
நீங்க தான் ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் என்கிட்ட வர
இல்ல ப்ரோ இவரு இவர்கிட்ட இவர்கிட்ட பேசிட்டு இருக்க, கக்காசி ப்ரோ கிட்ட.
பவர்ட்டையா?
ஆ
ஆடா டேய் தூக்கிட்டீங்களாடா ஏடபிள்யூ? நல்லா இருப்பியாடா?
இல்லடா யாரா யாருமே உன் லூட்டு தொடக்கூட இல்லடா.
சும்மா ஒரு சேஃப்டிக்கு சொன்ன மச்சான். எங்கடா இன்னொரு ஏடபிள்யூ வந்துட்டுங்க.
நீ தான் புலம்பிக்கிட்டே இருக்க. நம்ம ஸ்குவாட்லயே ஏடபிள்யூ பிளேயர் நீ ஒருத்த மட்டும்தான். அவனா எடுப்பானா?
நான் இருக்கிறேனா?
நீ இருக்கியா?
பரவாயில்லடா, வேணாம்டா, நான் பாத்துக்கிறேன்டா. ஏடபிள்யூ எங்கடா இன்னொன்னு இருக்கு, என்ன காணோம்?
ஏய், ஒரு கில்லு கூட அடிக்கல. இங்க எனிமி இருக்காங்க வா. நாலாம் நம்பர் வாங்க போய் அட்டாக் ஆகலாம்.
சீக்கிரம் செத்து சீக்கிரம் செத்துரு மச்சான், நான் வந்துடுறேன்.
சீக்கிரம் செத்துட்டு வந்துடுறேன்.
இங்க ட்ராப்ல
டிராப்ல ஏடபிள்யூ நான் தான் வந்துட்டேன்.
வெறும் ஏடபிள்யூ.
ஏய் எனிமி ப்ரோ எனிமி ப்ரோ நாலாம் நம்பர் வாயா கூட.
போதும் போதும், அது அது போதும்.
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
எங்க இருக்கு எங்க இருக்கு மார்க் பண்ணு. அந்த அந்த வரேன் வரேன்.
இது நான் லூட் டெஸ்ட் வரேன்.
ஏய் டேமேஜ் ஆகி வரான் பாருடா. டேய் உன் பின்னாடி உன் பின்னாடி வரான் பாரு.
ஏய் நான் ஆல்ரெடி ஒருத்தனை அடிச்சிட்டு இருக்கேன்டா கருமம்.
ஆஹா ஆ நீங்க சாப்பிடுங்க, எனக்கெல்லாம் வேண்டாம்.
நம்ம டீம் மட்டும் போட்டான்.
இருங்க ப்ரோ, தூக்கி விட்டுறேன் போய்.
ஏ புட் ஸ்டெப்ஸ் ஆடி.
எங்கடியா?
அந்த தம்பி கிட்ட.
பறந்துட்டானே பறந்துட்டானே.
ஸ்குவாட் வைப்பு.
வேண்டாம், கூட்டு போய்க்கிறேன்.
ஏய் காத்துலயே ஸ்குவாட் வைப்புடா யாருகிட்ட?
பறந்த வேகத்துல நாக்கு.
ஏய் வேண்டாமா, நான் கூட்டு போய்க்கிறேன்.
ஆ, எடுக்காதீங்க.
வேண்டாம் வேண்டாம் எனக்கு.
வேண்டாமா?
ம்ஹும்.
நான் கூட்டு போயிட்டேன் நைட்டு போயிட்டு.
ம் போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏய் அந்த ஏடபிள்யூ எங்கடா காணோம்?
என்னடா இங்க வாடா, இங்க ரெண்டு. ஓ இங்க ஸ்குவாட் இருக்குதுயா, வாயா.
ஆ, இங்க இருக்கு இங்க இருக்கு, எடுத்தேன் எடுத்தேன்.
என்ன அங்க
ஏய் எஸ்விடி ஒய் இருக்கு, யாருக்கு வேணுமோ பார்த்து எடுத்துக்கங்க.
என் லூட் எடுக்காதீங்கன்னு இப்போ நான் சொன்னேன்.
இருடா அழுவாதடா டேய், அவன் லூட் எடுக்காதீங்க விட்டுருங்கடா.
டிராப் தான் ப்ரோ அடிச்சேன். டிராப்ல
புல்லட்டே இல்லையே சார்.
இது இதை போட்டு மேல போவோம்.
டிராப்ல ஃபோர் டுவெல் வச்சு மட்டும் நான் எடுத்தேன்.
ஆடாடாடாடா ஆல்ரெடி எனிமி வேஸ்ட் பண்ணிட்டுக்கிறேன். இதை உடச்சு உடச்சு எடுத்துக்கலாம் போல இருக்கு நிறைய லூட்டு. அதான் இது வேற கத்தி போற ஆஃப் ஆயிடுச்சுடா, இது போயிட்டு ஆன் பண்ணிட்டு வரேன். ஏன் இந்த வாய் மாதிரி இருக்கே என்னமோ சொன்னியேடா, அந்த வாய்க்கு என்ன சொன்ன?
எனிமி லோ ஹெச்பில இருந்தா எனிமியை காமிக்க வச்சு போடுவான்.
ஏன் அந்த ஸ்குவாடு இந்த இந்த வீட்டுல இந்த வீட்டுக்குள்ள எனிமி ஒரு ஸ்குவாடு இருக்குது.
ப்ரோ மூணு பேர் இருக்காங்க
ஆ ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ.
அந்த
இந்த வீட்டுக்குள்ள.
மச்சான் வீட்டுக்குள்ள ஒரே ஸ்குவாடு, தனி தனியா போனா சம்பவம் தான்.
சரி டேமேஜ் கொடுத்துட்டு சொல்லு.
டேமேஜ் கொடுத்தா சொல்லலாம். ஃபுல் கவர்ல இருக்கிறான்டா கருமாந்த மச்சான். ரெண்டு புல்லட் வேஸ்ட் இதுக்காக. ஐயோ ஒன் ஃபிஃப்டிடா.
நாளைக்கு
ப்ரோ வாங்கயா வாங்கயா வாங்கயா
இங்க இருக்கேன்.
ஏ ரெண்டு ஒன் ஃபிஃப்டி அவன் சாகவே இல்லடா, காப்பாத்துங்கடா என்ன.
ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
இங்க இருக்கேன் என்ன?
ஆஹா
ப்ரோ அவன் செத்துருவான், அவன் செத்துருவான், செத்துருவான். சரி கொண்டுட்டீங்களாடா?
நைட்டு சாப்பிடு.
வீட்டுல நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஒருத்தன் மெடி போட்டுட்டு இருக்கான் ப்ரோ. ஒருத்தன் மெடிக்கல் போட்டுட்டு இருக்கான்.
இருங்க ப்ரோ.
நீங்க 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 வாங்க வாங்க, நான் மெடிக்கல் உங்களுக்கு.
இல்ல, அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், சாப்பிட்றது அதெல்லாம். மச்சான் என்ன காப்பாத்துறா, செத்து போயிட்டேன்டா.
ப்ரோ பின்னாடி ஒரு எனிமி இருக்கான்
என்ன
நூறு டோக்கன் கம்மியா?
பட்டுக்கீங்க.
தச்சதுங்களா? ஆ.
ஏன் இப்ப அடிச்சு விடுறேன்.
Quadra takedown.
Bro. Heel bad wire எடுத்துங்க, யூஸ் ஆகும்.
யார் கட்டி
அக்காஷி தான்.
ஏன்டா
டோக்கன் இருக்கா பண்ணிடவா?
அதான் நான் பண்ணிட்டேன் ப்ரோ.
சரி ஜோனே இந்த சைடு
ப்ரோ இந்த பவர் எதுல எடுத்தீங்க?
எந்த போற ப்ரோ?
இந்த செகண்ட் பவர் அந்த ரீப்பரு பைட்டு
இந்தா இருக்குல்ல பக்கத்துல,
எது ப்ரோ?
உங்களுக்கு ஏதாவது வச்சுதா ப்ரோ?
இந்தா இருக்குல்ல ப்ரோ.
ஹலோ
நான் மார்க் பண்ணிருக்கேன் பாருங்க, அங்கதான் இருக்கு.
என்ன ப்ரோ பண்ணிருக்கீங்க?
நம்ம பின்னாடி தான் ப்ரோ இருக்கு. எட்டு வந்துடலாம், அந்த இருக்கலாம் வரீங்களா?
ஆடா அறுபது மீட்டர். ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
அதான் எட்டுவாங்க
ஓ அதை நான் உடச்சி பார்க்குறேன் ப்ரோ, அதுக்குள்ள எனக்கு மட்டும் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது.
ப்ரோ. அது வேற இது வேற. அது வந்து சும்மா பறக்கமா இருக்கு. இது வந்து சுத்தமா ஒரு ஃபுல்லா ரவுண்டா இருக்கு பாருங்களா, ப்ளூ கலர்ல.
ஆ ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ப்ரோ திரும்பவும் இறந்தாரு.
நான் போகிறேன் நான் போகிறேன் ப்ரோ. ட்ரோன் இது பிடிச்சி வாங்க ப்ரோ.
இன்னும் அதுக்கு முன்னாடி முன்னாடி பார்த்துட்டீங்க அப்படி.
அதான் அந்த ஆ அதான் ப்ரோ, அதான் சொன்னேன்.
லான்ச் பேட் போட்டிருக்கீங்களாங்க? கவனிக்கல இருந்தா வந்துட்டேன், அவ்வளோதான்.
ம்
A few minutes later.
Bro அங்கே எனிமி.
Penta takedown.
அதான் டீம் முடிஞ்சு ப்ரோ.
ம்
டீம் முடிச்சிட்டேன். Team team by team by முடிச்சேன் முடிச்சேன் முடிச்சேன்.
வாங்க ப்ரோ, வாங்க வாங்க வாங்க
ஆ
ப்ரோ. அப்படியே வாங்க, அந்த கிளாக் டவர்லேயே ரிவ்யூ பண்ணி விட்டுறலாம் வரேன்.
ரைட்டு. ஃபோன் வேறு லைட்டாக லேக் ஆகுதே. என்ன?
ப்ரோ எனிமி எனிமி அந்த கிளாக்ல ஜிப் லைன் பிடிச்சி வருவோம்ல,
Unstoppable.
ஆ அந்த வீட்லையா?
அந்த வீட்டு அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தன் மேலே இருக்கான் ஸ்னைப்பரு.
எனக்குனே வந்து அமுட்டுறதான்னு நினைக்கிறேன் ப்ரோ. எனிமி கட்டுறது ஃபுட் ஸ்டெப் வீட்டு மேலே எனிமி நிற்கான்.
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ஃபைட் எடுத்துட்டு உங்க வீட்டு மேலே.
ஆ நான் பார்த்துட்டேன்.
இப்போ உங்களுக்கு பேக்கப். நான் லாங்கில் நிற்க கொஞ்சம் சைடில் நிற்கேன் ப்ரோ. இந்த ரூம்ல நிற்க ஒருத்தன், அவனுக்கு ஃபுல் டேமேஜ். ப்ரோ ப்ரோ
ஆ நான் முடிச்சிட்டேன் ப்ரோ, முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
எவனோ ஒருத்தர் ரிவைவ் பண்ணிட்டு இருக்கான் உன் டீமை.
ஆ
இவர் சீக்கிரம் ரிவைவ் பண்ணி வெளில விடணும்.
சொன்னா அவ்வளோ மூணு.
ப்ரோ மேலே லாங் ரேஞ்ச் புல்லட் இருக்கா ப்ரோ?
ஆ இருங்க ப்ரோ பார்க்குறேன்.
ஏறாம் புல்லட் வரும்.
ஆ நிறைய இருக்குது ப்ரோ.
நான் வந்துட்டேன்.
ஒருத்தன் இறங்குறான்.
ஏ அப்பா ரிப்பேர் கட்ட கொத்து கொத்தால வச்சிருக்கான்லே.
வேண்டாம்.
எங்க ப்ரோ அடிக்கிறான்?
சைடில் தான் இருக்கான்.
நான் சொன்ன அந்த வீடா?
மேல கீழே இருக்கான் நினைக்கிறேன்.
கம்முனு.
டேமேஜ் பாருங்க ப்ரோ.
அவன் சுத்தி போட்டான்.
அடி வாங்கிட்டு ஓடிட்டான் ப்ரோ.
நம்மகிட்ட காயின் நிறைய இருக்கா. அவர் ரிவே பண்ண போக முடியலையே. மூவாயிரம் ரூபா இருக்கு, மூவாயிரத்தி அறநூறுவா.
ப்ரோ நான் போகிறேன்,
ஆ
நீ அப்படியே பேக்கப் மட்டும் தாங்க இருங்க.
போ ப்ரோ, நான் பார்த்துட்டேன்.
ஆ
வீடு வெளியில வரைக்கும் என்னால் கொடுக்க முடியும். வீட்டுக்குள்ள தான் எனக்கு கரெக்டாக தெரியாது ப்ரோ. இனிமே கட்டுது மேலே நிற்கான் நினைக்கிறேன். வீட்டு மேலே நிற்கான். பண்ணிட்டு உடனே வெளில வந்துருங்க, நான் பார்த்துட்டேன்.
ஆ okay
அவளை வந்துருங்க
bro. Enemy bro, enemy bro.
Bro. Bro bro பரவா.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. சரி டேமேஜ் அவனுக்கு. ஏய், என்ன அவனை அடிக்கவே இல்லை, சாரி ப்ரோ.
ஏய் காப்பாத்துறா.
இரு இரு இரு.
வீட்டுக்குள்ள பூந்து போடா பைத்தியக்காரா.
ஆ தப்பிச்சு ஓடுறான். ஆ உள்ள விட்டான், வீட்டுக்குள்ள போயிட்டான், வீட்டுக்குள்ள போயிட்டான்.
Rampage.
எங்க என் கில்ல காணோம், வந்துச்சா?
ஏய் தாய் ஆயிரத்தி முந்நூறு டேமேஜுக்கு ஒரு கில்லு தான்டா, ரெண்டு கில்லு தான்டா வந்திருக்கு.
வந்துருக்கும் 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 வந்துருக்கும்.
நான்லாம் கொலை வெறியில இருக்கிற கம்முன்னு இரு, கில்ல பத்தி பேசாத.
இன்னும் ஒரு மூணு பேர் தான் ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள நிற்பான்னு தோணும் எனக்கு.
இல்ல கீழே ரெட் கலர் ஆஞ்சலிக் பேண்ட் போட்டு ஹெவியா ஒருத்தன் நிக்கிறான்.
அவனை நான் அடிக்கிறேன்டா
நம்ம எங்க கூடி போவோம்.
அவனை நானே அடிச்சுப்பேன். அந்த தயலுக்கு ஐடியா தெரியல எனக்கு.
அந்த சைடில் இறங்கினோம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக அதிகம்.
இது அது பேர் என்னதுடா,
ப்ரோ அடி விடுங்க, எங்க இருக்கு? அங்கே தான் நிக்கலாம்.
ப்ரோ. எங்க தச்சானே தெரியல ப்ரோ.
நெட்டு தான் கொஞ்சம் லேகு.
நான் அந்த வீட்டுல ஒருத்தன் ட்ராக் பாட்டு.
நம்ம ரெண்டு எனிமி
அடிக்கல, வரேன்.
டீம் வைப் அவ்வளோதான். ரெண்டு பேர் ப்ரோ. உடனே கீ.
அவ்வளோ.
ஏ வெயிட் பண்ண வெயிட் பண்ண, அவனெல்லாம் சுத்திட்டு போயிடான் இன்னும்.
Takedown spree.
ஒருத்தன் பூயா வாடா, ஒண்ணுமே பண்ணா பூயா வந்துருச்சு. நான் எனிமி மேல கையே வைக்கலடா, டேமேஜ் மட்டும் தான்.